வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பவானியில் ஜம்பைன்ற ஏரியாவில் இருக்கோம். இது வந்து செவ்வாழைக்காடு. ஒரு 2.5 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆக போகுது. கரெக்டாக 2.5 மாதம் தான் கணக்கு வருது. 2.25 to 2.5 மாதம் டோட்டலாகவே. மொத்தம் 3400 வாழை. அதில் ஒரு பிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புழு பிரச்சனை. இந்த இலையை பார்த்தா தெரியும். கடைசியாக ஒரு மழை வந்தது. அந்த மழைக்கு வந்து புழு ஃபுல்லாக வச்சிருச்சு. குருத்து ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு, பார்த்தா தெரியும். குருத்து ஃபுல்லாக நல்லா கடிச்சு எடுத்துருச்சு. இப்போ அப்படியே கூட்டம் கூட்டமாக இருந்துச்சு. ஒரு இலைக்கு கீழேன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 புழு அப்படின்னு கொச கொசன்னு இருந்துச்சு. இந்த மாதிரி குருத்துக்குள்ளே வந்து அந்த புழு இருக்கும். பார்த்தீங்கன்னா குருத்தடையை சாப்பிட்ரும். இப்போ லாஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு 10-15 புழு இதுக்குள்ளே கிடந்துச்சு. இதுக்கு வந்து நமக்கு எம்ஐ சிட்ரா அப்படின்ட்டு புழுவுக்காக வண்டுக்காக ஒரு மருந்து இருக்குது. அதை வந்து ஊசி மூலியமாக மருந்து கொடுத்துருக்கோம். எந்த சாப்பிட்ருக்குன்னு பார்த்தா தெரியும். இந்த குருத்துக்குள்ளே படுத்து கிடக்கும், அப்படியே கொச கொசன்னு இருக்கும். ஊசி மூலியமாக கொடுத்து கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சு. 7 நாளுக்குள்ளே தான் ஆகுது, ரொம்ப நாள் ஆகலை. கரெக்டாக 7 நாளுக்குள்ளே தான் இருக்கும். 5 to 6 நாள் அந்த கேப்பு தான் இருக்கும். ஒரே ஒரு டோஸ் மட்டும் இந்த எல்லா மரத்துக்கும் டோட்டலாகவே ஊசி மூலியமாகவே மருந்து கொடுத்துருக்கு. அந்த புழுவுக்கான மருந்தை வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி விட்ருக்கு. அந்த தடம் பார்த்தா தெரியும். இங்கே தெரியுதுங்களா? இன்னும் பச்சையாக தான் இருக்குது. கொடுத்து இப்போ இந்த பச்சையாக வருது பாருங்கள். கொடுத்து என்ன ஒரு 5 நாள் தான் இருக்கும். 5-6 நாள் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு அதோட கண்டென்ட் கலந்து வரதுனால, கடுகு எண்ணெய், கிராஜ் எண்ணெய்னு சொல்லுவாங்க, குடமிளகா எண்ணெய், அந்த எண்ணெய் கலந்து வரதுனால இது உங்களுக்கு இந்த மரம் ஃபுல்லாக கசப்பு ஏறிடும். அது வந்து இயற்கையான ஆர்கானிக் முறை தான். இது தப்பு பாதிப்பு கிடையாது. ஃபுல்லாக உங்களுக்கு கசப்பு ஏறிடுறதுனால அந்த புழு வந்து அந்த இலையை கடித்தாலே அந்த உடம்புல அந்த கசப்புத்தன்மை ஏறி கீழே விழுந்து இறந்துடும். அந்த கான்செப்ட் பார்த்தா தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து அந்த புழு தெளிவாக தெரியும். இப்போ இந்த புழுவே இல்லை, ஒன்று கூட தென்படலை எனக்கு தெரிஞ்சு. ஃபுல் ஃபீல்டும் பார்த்துட்ருக்கேன். ஏதோ 1-2 மட்டும் ஒரு புழு ஏதோ ஓரமாக மிதந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பெருசாக அடுத்தடுத்து இல்லை, பெருசாக ஒன்றுமே தென்படலை. புழுவுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக் மூலியமாகவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஊசி மூலியமாகவும் நம்மகிட்ட மருந்து இருக்குது. ஸ்ப்ரே மூலியமாக வாட்டர் கேன்லேயே எதில் செட் பண்ணிவிட்டு குருத்துக்குள்ளே ஊற்றி கொடுக்கலாம். அப்படி பார்த்தா தெரியும் குருத்தில் ஒன்றும் இல்லை. பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த குருத்தில் அந்த புழு தெரியும், படுத்து கிடக்க தெரியும், கூட்ட கூட்டமாக படுத்துருக்கும். பெருசாக எதுலேயுமே இல்லை, கண்ட்ரோல் ஆயிடுச்சு. உங்களுக்கு இதே போல் ஆர்கானிக் மூலியமாகவே கொண்டு வரணும். இந்த தோட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக் மூலியமாக கீழே உரம் கொடுத்துருக்கு, ஸ்ப்ரே கொடுத்துருக்கு. டோட்டலாகவே நம்ம தான் அந்த 3400 வாழையை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் பவானியில் ஜம்பைன்ற ஏரியாவில். உங்களுக்கும் இந்த புழுவுக்கும் தேவையான மருந்துகள் தேவைப்பட்டாலுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா நீங்கள்.